நேற்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தமிழ்நாடு முழுக்க மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் எஸ்ஐஆரின் குளறுபடிகளை எதிர்த்து நடைபெற்றது. ஸோ எஸ்ஐஆரை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்றதை முடிவு பண்ணிட்டீங்க, அதை வந்து களத்துக்கும் கொண்டு வந்துட்டீங்க. நவம்பர் நான்காம் தேதியிலேருந்து டிசம்பர் நான்காம் தேதிக்குள்ளார அவசர கதியில தான் இதை நடத்த போறீங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. சரி, ஓகே, இதுல கள சூழல் என்ன, கள சிக்கல்கள் என்ன, மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்றத வந்து ஆராய்ஞ்சு பார்த்து அதுல பல குளறுபடிகள் இருக்கு, இம்ப்ளிமெண்டேஷன் ப்ராசஸ்ல பல பிரச்சனைகள் இருக்கு. முக்கியமா இதை எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடிய திமுக அரசு இதுல வந்து பிஎல்ஏஸை வச்சு உள்ள புகுந்து நிறைய வேலை பார்க்குறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்ததுக்கு அப்புறமும் இந்த மாதிரியான ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கல அப்படின்னா எப்பட்றா அப்படின்றது தான் வந்து தளபதி யோசிச்சிருப்பார் போல. ஸோ ரொம்ப அருமையா ஒரு ஒன் ஒன்பது பத்து நிமிஷம் வீடியோ வந்து சனிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தார். அண்ட் then அதை பேஸ் பண்ணி ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் மாநிலம் முழுக்க முப்பத்தி எட்டு மாவட்டத்திலும் இன்க்ளூடிங் சென்னை, அதுக்கப்புறம் இந்த முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இல்லாம பாண்டிச்சேரி, காரைக்காலில் கூட இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து முன்னெடுத்திருந்தாங்க. இது மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில பேசு பொருளாச்சு. ஸோ அவங்களுக்கு அப்பதான் இந்த இம்பார்ட்டன்ஸ் புரியுது. முக்கியமா எல்லாரும் கேட்கறாங்க, இந்த இந்த ஆர்ப்பாட்டங்கள்லாம் அரசியல் காரணங்களுக்காக செய்யறாங்க, ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக செய்யறாங்க அப்படின்லாம் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமா என்னப்பா செய்யறாரு விஜய், என்னப்பா பேசுறாரு விஜய், என்ன சொல்ல வர்றாரு விஜய் அப்படின்னு மக்கள் அரசியலை உற்று நோக்குற இந்த காலகட்டத்துல இந்த ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக இந்த எஸ்ஐஆர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, முதல்ல எஸ்ஐஆர்னா என்ன அப்படின்றதெல்லாம் வந்து மக்களுக்கு ரொம்ப தெளிவா பசங்க எடுத்து சொன்னாங்க. எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமா இருந்தது. வேலூர்ல வந்து அங்க பேசின நிர்வாகிகளை பார்க்கும்பொழுது இந்த மக்களுக்கு எப்படி இந்த எஸ்ஐஆரை பத்தி எடுத்து சொல்லணும் அப்படின்றது அளவுக்கு அவ்வளவு டீப்பா அதை அனலைஸ் பண்ணி ஒவ்வொருத்தரும் இந்த பாயிண்ட்ஸ் நீ பேசு, இந்த பாயிண்ட்ஸை வந்து நம்ம எடுத்து சொல்லணும் அப்படின்னு கருத்துக்களை ரொம்ப அழகா எடுத்து சொன்னாங்க. இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், முதல்ல எஸ்ஐஆர்னா என்ன, அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, பீகார்ல இதனால எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டாங்க, இதுக்கு ஏன் இவ்வளவு அவசர கதியில நடத்துறாங்கன்னு தெரியல. அப்புறம் லோக்கல்ல பிஎல்ஓஸுக்கே வந்து நிறைய இடங்கள்ல அனுபவம் இல்லை, அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியல அப்படின்ற பிரச்சனைகள் எல்லாம் அட்ரஸ் பண்ணி இங்க இருக்கக்கூடிய குளறுபடிகளை வெளிப்படையா ஒரு மேடையில பேசி அதற்குள்ளார அரசியலும் பேசப்பட்டது. ஆமாம், இது அரசியல் மேடை தான், அரசியல் பேசுறதுக்கான மேடை தான். நாங்க எதோ கல்யாண வீட்லயோ இல்லைன்னா வந்து அருவி திருவிழான்னு வச்சுட்டு அங்க போய் அரசியல் பேசல. அரசியல் மேடை, கண்டன ஆர்ப்பாட்டம், இந்த அரசுகளை எதிர்த்து அப்படின்னும் போது அரசியல் பேசிதான் ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயம். இது அரசியல் தெரிந்த எல்லாருக்குமே தெரியும். இங்க போய் அரசியல் பேசுறீங்களே அப்படின்லாம் நிறைய இடத்துல பேசுவாங்க. அவனை இவங்களுக்கு எந்த ஒரு வகையும் இல்லை. எனக்கு என்ன வியப்பு அப்படின்னா, இவர்கள் இவ்வளவு தெளிவா பேசக்கூடியவர்கள், அதாவது அங்க பேசுறதுக்கு வந்து ஆட்கள் வரிசை கட்டி நிக்கிறாங்க, நாங்க பேசணும், நாங்க இந்த கருத்துக்களை சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவ்வளவு பேருக்கு நேரம் கொடுக்க முடியல. காவல்துறையின் பல இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள் வந்து அனுபவிச்சாங்க. அது எல்லா மாவட்டங்களும் நடந்து வேலூர்ல நம்ம கண் கூட பார்த்தோம். ரெண்டு மணி நேரம் தான் நீங்க வந்து பேசணும், பேனரை நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறதுல ஒரே பேனர் தான் வைக்கணும், நாலு கோடி தான் கட்டணும், அதுக்கு மேல கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். இங்கெல்லாம் திமுக காரங்களோ இல்ல மற்றவர்களோ இங்க இது மீட்டிங் போட்டாங்கன்னா அதே இடத்துல அந்த பக்கத்தை வழியே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அந்த வழியை பிளாக் பண்ணி ரோட்ல தான் போடுவாங்க. நாங்க ஒதுக்குப்புறமா உள்ள மக்களுக்கு பாதிப்பு இல்லாம டிராபிக் கிளியர் பண்ணி ரொம்ப அருமையா அந்த மீட்டிங் வந்து நடந்தது. அப்படி நடத்தக்கூடிய கூட்டத்தை பார்த்தா இவங்க வந்து தற்கொலைன்றாங்க, அணில் குஞ்சுகள்ன்றாங்க, அனுபவம் இல்லாதவன்றாங்க, அரசியல் தெரியாதவர்கள்ன்றாங்க, மக்கள் பிரச்சனைகள் தெரியுமான்றாங்க. இப்படியெல்லாம் இவங்க ஏன் பேசுறாங்க அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது இவங்களுக்கு பேசுறதுக்கு வேற இல்லை. இது பேசுனா அப்படியே தோதுவா இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால வந்து ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஜய் அவர்கள் வெளியே வரல அப்படின்னு நீ போய் பேசு அப்படின்னா, வெளியே வந்தாரு அப்படின்னா வெளியே வந்து இப்படி கொன்னுட்டியே அப்படின்னு நீ போய் பேசு அப்படின்லாம் வந்து ஏவி விட்டுக்கிட்டு இருக்காங்க நிறைய பேரை. அதுக்கு வந்து பல பேர் இருக்காங்க ஏவல்கள் நிறைய பேருக்கு இந்த குட்டிச்சாத்தான் மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஏவி விட்டு இப்படி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த விமர்சனங்களை எல்லாம் காது கூட கொடுக்கறது இல்லை. அதாவது தெளிவான நல்ல விமர்சனங்கள், திருத்திக் கொள்ள வேண்டிய விமர்சனங்கள் அப்படின்னா அது ஆரம்ப கட்டத்துல இருந்து தமிழக வெற்றி கழகம் தன்னை திருத்திக் கொள்ள எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்திட்டு வருது. ஆனா விமர்சனம் பண்ணணுன்றதுக்காகவே வீண் விமர்சனங்கள் வைக்கிறாங்க இல்லையா, அவதூறுகளை அள்ளி வீசுறாங்களா, அதுக்கெல்லாம் காது கொடுத்து நம்ம நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத தவெக ரொம்ப தெளிவா இருக்கு. ஸோ அப்படிதான் இந்த ஒரு ஈவெண்ட் வந்து நடந்து முடிஞ்சுது. ரொம்பவுமே சிறப்பாக நடந்து முடிஞ்சுது. முக்கியமா வேலூர்ல சொல்ல போனோம் அப்படின்னா எந்த ஒரு அசம்பாவிதமும் சின்ன ஒரு குப்பை கூட கிடையாது. நடந்து முடிஞ்ச சுவடே இல்லாம, அதாவது இப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு ரெண்டு மணி நேரம் பர்மிஷன் கொடுத்தாங்க. அதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஸ்டேஜ் போட அனுமதி கொடுத்தாங்க. அந்த ஸ்டேஜ் போடுறதுக்கே நீ இவ்வளவு பெருசு போடாத, அப்படி போடாத, இப்படி போடாத, இங்க போடாத, அங்க போடாதன்னு சொல்லி அவ்வளவு கண்ட்ரோல் வந்தது. ஓகே, கண்ட்ரோல்ல நாங்க ஏத்துக்கிறோம், நீங்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்கறத நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா வந்து எம்எல்ஏ கார் ரெண்டு முறை அங்க வந்து போச்சே, அதுக்கப்புறம் ஏன் வந்து இத்தனை பேனர் வச்சீங்கன்னு கேக்குறாரு, ஏன் வந்து இத்தனை கொடிகள் கட்டினீங்கன்னு கேக்குறீங்க, இதெல்லாம் வந்து எப்படின்றது புரியல. அது மட்டும் இல்லாம இங்க வந்து தண்ணி பாட்டில் கொடுக்கக்கூடாது, அங்க வந்து இது பண்ணக்கூடாது, அங்க நிக்க கூடாதுன்னு அதையெல்லாம் தாண்டி அங்க நடந்த கூட்டத்துல ஏற்கனவே நான் ஒரு விஷயத்த வந்து சுட்டி காட்டினேன். அந்த இடத்துல திமுகவுடைய ஒரு கூட்டம் நடந்தது சில மாதங்களுக்கு முன்னாடி. அந்த இடத்துல ஒரு தள்ளுவண்டி கடை வந்து இருந்தது. அந்த கடையை மூட சொல்லி பிரச்சனை பண்ணி அது பெரிய செய்தியாகி அடிதடிலாம் ஆகி அந்த கடையே வந்து அதுக்கப்புறம் மூட வச்சாங்க. இப்படி நடந்த ஒரு கட்சியுடைய கூட்டம் ஒரு அதே இடத்துல நேத்து நடந்தது. எல்லா கடைகளும் அருமையா அவங்களுடைய வியாபாரங்களை பார்த்தாங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த கூட்டம் நடக்கும்போது அங்கேயும் வியாபாரங்களும் நடந்துகிட்டு இருந்தது. அவங்க ரொம்ப மகிழ்ச்சியா அவங்களே வந்து சொல்லிட்டு போனாங்க, தம்பி இன்னைக்கு கூட்டம்னு சொன்னாங்க, கடை போடலாமா வேணாமான்னு வந்து பார்த்தேன், எல்லாருமே கடை திறந்து வச்சிருக்காங்க, ஓகே ஒன்றும் பிரச்சனை இருக்காது, கடை திறந்துடலாம் அப்படின்னு கடை திறந்தோம். எங்களுக்கும் இந்த கூட்டத்தின் மூலமாக பல விஷயங்களை வந்து நாங்களும் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க கடைக்காரர்களே வந்து பேசினாங்க. அது ரொம்ப வந்து வியப்புக்குரிய ஒரு விஷயமா இருந்தது. என்னடா ஒரு கடைக்காரர்களை கடை நடத்த கூட விடாத மூலமா நீங்க வந்து கூட்டம் நடத்துவீங்க, நீங்கெல்லாம் வந்து எழுபத்தஞ்சு வருஷ கட்சி, நான் அங்க அனுபவம் அப்படின்லாம் பேசுவீங்க, கொள்கை குன்றுகள்லாம் பேசுவீங்களா அப்படின்ற கேள்விதான் வந்தது. ஸோ இப்படி வந்து வேலூர்ல ரொம்ப சிறப்பா இருந்தது. ஈவெண்ட் நடந்த ஒன்றரை ரெண்டு மணி நேரத்துக்குள்ள எல்லா பேனர்களும் கொச்சி கொடிகளும் ஸ்டேஜும் அகற்றப்பட்டு பழைய நிலைக்கு அந்த இடத்தை காவல்துறையினர்கிட்ட ஒப்படைச்சாங்க தவெகவினர். இப்படிதான் ரொம்ப சிறப்பா அந்த ஈவெண்ட் வந்து நடந்து முடிஞ்சது. ஸோ இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமா பலருக்கும் வேலூர்ல வந்து இந்த விஷயம் எஸ்ஐஆரை பத்தின குளறுபடிகள் போய் தெரிஞ்சுது. பிரச்சனை இந்த ஃபார்ம் எல்லாம் வாங்கி வச்சுட்டு இன்னும் ஃபில் பண்ணாம நிறைய வீடுகள்ல இருந்தாங்க. அவங்களுக்கு எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்ற தெளிவுரையும் வந்து கொடுத்துருந்தோம். இதுல பிஎல்ஓஸ்க்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை அட்ரஸ் பண்ணியிருந்தோம். அதற்கு ஆதாரமாக இன்றைக்கு வருவாய்த்துறையில இருக்கக்கூடிய அலுவலர்கள் சங்கம் அவங்க வந்து எங்களுக்கு வேலை சுமை அதிகமா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்கன்னு சொல்லி அவங்க நாளையில இருந்து இந்த வேலையை வந்து புறக்கணிக்கிறதா சொல்லிக்கிறாங்க. அரசு இதை வந்து செஞ்சிருக்கணும். எங்களுடைய அரசு அதிகாரிகளுக்கு வேலை பளு அதிகமா இருக்கு, நீங்க இந்த நேரத்துல தேர்தல் கமிஷன்ல அவசர கதியில இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்து திணிக்காதீங்க, ஒரு மாத காலத்துல இதுல பண்றது சாத்தியம் இல்லைன்னு அரசு சட்டமன்றத்துல இதை பேசியிருக்கணும். சட்டமன்றத்துல பேசல. கேரள அரசு நல்ல அரசு, சட்டமன்றத்துல இதை எதிர்த்து தீர்மானம் போட்டு நாங்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. அதை கூட சொல்ல முடியாத ஒரு அரசா இருக்கு. அரசு ஊழியர்களை வஞ்சிக்கிறார்கள் இவர்கள் தான். இங்க என்னடான்னா அரசு ஊழியர்கள் இதை பண்றாங்க, அரசு ஊழியர்கள் அதை பண்றாங்க, அவங்களுக்கு இவ்வளவு சலுகை தரும் அவ்வளவு சலுகை தரும்னு பீகாரையே உதாரணம் காட்டிக்கிட்டு இருக்கு பாஜக. அங்க அரசுடைய நிதியிலிருந்து ஒரு ஒருத்தருக்கும் பத்தாயிரம் ரூபாய் போட்டு எப்படி லஞ்சத்தை வந்து இவ்வளவு சூப்பரா கொடுக்கலாம் அப்படின்றத மாதிரி உதாரணம் காட்டி அங்க கொடுத்துட்டாங்க. திமுகவும் தேர்தல் கிட்ட இருக்கிற நிதியெல்லாம் வாரி எல்லாருக்கும் கொடுத்து தேர்தலுக்கு ஓட்டு காசு கொடுக்குறது அப்புறம் அரசாங்கத்துக்கு காசு எடுத்து கொடுக்குறது தான் இப்ப ட்ரெண்டு. அந்த மாதிரி வந்து ட்ரெண்டிங்ல வந்து போய் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு கன உலகத்துல வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த ஆர்ப்பாட்டம் மூலமா உண்மையிலேயே அனைத்து மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து தவெகவின் ஆர்ப்பாட்டத்தை ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டங்கள்ல பல கருத்துக்கள் வந்தது. ஆதவ் அர்ஜுனா சிலது பேசினாங்க, எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சி டி நிர்மல்குமார் அவர்கள் பேசியிருந்தாருதா சொல்லியிருந்தாங்க, ஆனந்தனை பேசினதா சொன்னாங்க, ராஜ்மோகன் பேசினதா சொன்னாங்க. அப்புறம் வந்து பல இடங்கள்ல இந்த ஆர்ப்பாட்டங்களுடைய முக்கியத்துவம் எவ்வளவு அப்படின்றத வந்து ரொம்ப ஒரு விவாத பொருளாச்சு. இன்னைக்கும் விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு, நம்மளும் அந்த விவாதங்கள்ல கலந்துகிட்டு இருக்கோம். ஸோ கருத்துக்களை ரொம்ப தெளிவாக எடுத்து வச்சிருக்கோம். அரசியல் பார்வை அப்படின்றது இளைஞர்கள் மத்தியில வெகுவா வந்து உயர்ந்துட்டே வருது. ஸோ இந்த காணொலியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம வந்து டீட்டெயில்டாக நம்ம பேச வேணாம் எஸ்ஐஆரை பற்றி அப்படின்றதுனால நேற்று நடந்த ஈவெண்ட்டை பற்றி மட்டும்தான் நம்ம பேசியிருக்கோம். ஸோ இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் then தொடர்ந்து அரசியல் நகர்வுகளை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நான் உங்கள் வேலூர் என்கேஆர். நன்றி, வணக்கம்.